நான் உங்கள் Vanni mainthan. இந்த வீட்டு திட்டங்கள் செம்மையாக நடந்து கொண்டிருக்கின்றன. வருங்காலங்களிலும் இது வேகமாக இடம்பெறும். ஆகவே ஆதரவு தருகின்ற அனைத்து உறவுகளுக்கும் இந்த வேளையில் மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதான் Vanni mainthan. பாருங்கள். உங்கள் பேரான ஆதரவுக்கு மிக்க நன்றிகள். கடவுள் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை தருமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். இப்பொழுது காட்சிகளை பாருங்கள்.
தந்தானே தந்தானே எல்லாம் Vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. Vanni மைந்தா Vanni மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா எங்க மக்கள்.
பாலினி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி திட்டம் தொடர்பாக சில கருத்துக்களை வந்து எமது சமூக மட்ட அமைப்பினருக்கு தெளிவுபடுத்துமாறு ரெக்ஷன் அண்ணா தலைமையில் இங்கு வருகை தந்திருக்கும் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த சிலோஜன் அண்ணா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
வருகின்ற உதவி திட்டத்திற்கு ரெக்சன் தலைமையில் வருகை தந்திருக்கும் சிலோஜன் ஆஸ்திரேலியா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, சமணங்குளம் சமுத்தி உத்தியோகத்தர் அருள்நாயகம் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, எல்லப்பர் மருதங்குளம் ஆர்டிஎஸ் தலைவர் சேந்தகுமார் அண்ணா அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, எல்லப்பர் மருதங்குளம் சமுத்தி சங்க தலைவி கிருபாலினி அவர்களையும் ஆச்சிபுரம் சங்க அமைப்பாளர் கௌரி அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, எல்லப்பர் மருதங்குளம் ஆர்டிஎஸ் இளைஞர் குழு அங்கத்தவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, இவ்வீடு புனரமைப்பிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
வெட்டவா? வாங்க தங்கச்சி வாங்க.
சிலோஜன் அண்ணா அவர்களுக்கு நன்றிகளை. ஊடாக இடம்பெற்று வருகின்ற உதவி திட்டத்தில் வவுனியா மாவட்டத்தில் முருகனூர் கிராமத்தில் திவ்யா என்பவருக்கான வீடு புனரமைப்பு மற்றும் மலசலகூடம் புனரமைப்பு நிகழ்ச்சி திட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கான நிதி பழங் பங்களிப்பை வழங்கிய லண்டனில் வசிக்கும் காந்தன் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இதனை அவர்களுக்கு கையளிக்குமாறு எமது சமணங்குளம் கிராம சமுத்தி உத்தியோகத்தர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி.
வெட்டவா? வாங்க தங்கச்சி வாங்க.
அடுத்து இப்படி வைக்கணும்.
இப்படி.
தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. Vanni மைந்தா Vanni மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே.
வாழ்வுதனை சூது கவும் வேளையிலே வழிப்போக்கனாய் வீடு வழி தேடி உதவி உதவிகளை செய்து வருகின்ற Vanni mainthan தளத்தினூடாக அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு எமது இன்றைய தின நிகழ்வானது வவுனியா மாவட்டத்தில் முருகனூர் கிராமத்தில் திவ்யா என்பவருக்கான வீடு புனரமைப்பு மற்றும் மலசலகூடம் புனரமைப்பு நிகழ்ச்சி திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்ட பட்டுள்ளது. இது எமது வவுனியா மாவட்டத்தின் முதலாவது புனரமைப்பு நிகழ்வாகும். அந்த வகையில் எமது Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கும் உறவுகள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு என் நிகழ்ச்சி திட்டத்தை மங்கள விளக்கினை ஏற்றி ஆரம்பித்து வைப்போம். இந்த நிகழ்ச்சி திட்டத்தினை மங்கள விளக்கினை ஏற்றி ஆரம்பித்து வை வைப்பதற்காக Vanni mainthan தளத்தினூடாக வழங்கப்படுகின்ற உதவி திட்டத்தின் மேற்பார்வையாளர் ரெக்ஷனண்ணா தலைமையில் இங்கு வருகை தந்திருக்கும் சுலோஜனண்ணா ஆஸ்திரேலியா அவர்களை வந்து முதலாவது மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுலோஜனண்ணா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எமது இந்த செயற்பாட்டிற்காக எமக்கு ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கும் எமது கிராமத்தைச் சேர்ந்த எமது ச சமுர்த்தி உத்தியோகத்தர் அவர்களை இந்த மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு எமது இல்லப்பர் மருதங்குளம் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் அவர்களை வேண்டி நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து அவரை தொடர்ந்து எமது இல்லப்ப மருதங்குளம் சமுர்த்தி அமைப்பாளர் திருமதி கிருபாலினி அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். கிருபாலினி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஆச்சிபுரம் சமூக அமைப்பாளராகிய கௌரி அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. எம்மோடு எப்போதும் எமது கிராமத்தின் சார்பாகவும் எமது ஊர் மக்கள் சார்பாகவும் எம்மோடு இணைந்து செயற்பட்டு பட்டு கொண்டிருக்கின்ற மருதம் அமைப்பு இளைஞர் அமைப்பின் சார்பாக மங்கள விளக்கினை ஏற்றி வைக்க கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி. அதனை அடுத்து இன்றைய தினம் திறப்பு விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற அந்த வீட்டு தலைவி அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மங்கள விளக்கினை ஏற்றி வைத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள் செய்வோம். அடுத்த நிகழ்வாக வரவேற்பு நடனம் செல்வி விஜயகுமார் பிரணீதா அவர்களின் வரவேற்பு நடனம் இடம்பெறும்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை இரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே.
வழியில் விழி நடுவே நீரோடி துன்பத்தில் இருக்கும் மக்களை வழிப்போக்கனாய் நாம் நாடி Vanni mainthan தளத்தினூடாக அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு Vanni mainthan தளத்தினூடாக வழங்கி வருகின்ற உதவி திட்டத்தில் வவுனியா மாவட்டத்தில் முருகனூர் கிராமத்தில் திவ்யா என்பவருக்கான வீடு புனரமைப்பு மற்றும் மலசலகுடம் திருத்திகை புனரமைப்பு என்பன இன்று வழங்கி வைக்கப்பட உள்ளது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி திட்டத்திற்கான நிதியுதவியை வழங்கி வைத்த காந்தன் அண்ணா, லண்டனைச் சேர்ந்த காந்தன் அண்ணா மற்றும் இதனை மேற்பார்வை எமக்கு செய்து கொண்டிருந்து மேலதிக நிதியுதவியை வழங்கி வைத்த ரெக்சன் அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் Vanni mainthan தளம் சார்பாக மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் திவ்யா. இன்றைய தினம் வந்து உங்களுக்கான இந்த வீடு கையளிப்பு செய்யப்படுகிறது. நீங்க வந்து Vanni mainthan தளத்திற்கு என்ன கூற விரும்புறீங்க?
Vanni mainthan தளத்துக்கு நன்றி சொல்லிக்கொள்கிறேன். நான் எனக்கு உதவி செய்த காந்தன் அண்ணாவுக்கு மிக்க நன்றி. அவங்க நீடூழி காலம் வாழணும்னு நான் வாழ்த்துறேன். எனக்கு இந்த வீடையும் டொய்லெட்டும் ரெண்டு வருஷமாக எனக்கு சரியான கஷ்டம், நான் புனரமைக்க முடியாமல் இருந்தேன். இவங்க ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஏழு நாளில் எனக்கு வேலை முடிச்சு தந்தாங்க. எனக்கு மிகுந்த சந்தோஷம். எனக்கு வேறு சொல்கிறதுக்கு என்ன வார்த்தை வரதில்லை. எனக்கு எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். Vanni mainthan தளத்துக்கு முதலாவது முதற்க நன்றியை சொல்லிக்கொள்கிறேன்.
Vanni mainthan தளத்திற்கு நீங்கள் கூறிய அந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் எமது தளத்திலுள்ள உறவுகளுக்கும் உறவுகளின் குடும்பங்களையும் சாரும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை எமக்கான இந்த உதவி திட்டத்திற்கு நிதி உதவியை வழங்கி வைத்த லண்டனைச் சேர்ந்த காந்தன் அண்ணா அவர்களுக்கும் மேலதிகமான நிதி உதவியினை எமக்கு ஏற்பாடு செய்து தந்திருந்த மேற்பார்வை செய்த எமது ரெக்ஷன் அண்ணா அவர்களுக்கும் Vanni mainthan தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் Vanni mainthan தந்தானே. Vanni மைந்தா Vanni மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா.